ஓம் சரவணபவ ஆர்த்தியுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பணங்களை காணவிருக்கிறோம் இருக்கிறோம் வருகின்ற வருடம் பன்னிர ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பணங்களை அழிக்க இருக்குது என்பதை பதிவுகள்ல தெளிவாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் பதிவையை முழுமையாக கேட்டு இதை சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் வளராக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கவனங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் ராசிக்கும் இந்த எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றி கொள்ளலாம் மேஷ ராசி மேஷ லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இருக்கிறோம் இந்த தமிழ் புத்தாண்டு மேஷத்திற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் முதலிடத்தை பிடிப்புங்க இவங்க அந்த வருடப்பலங்களில் முதலிடத்தை பிடிப்புவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மேஷ ராசி லக்னக்காரர்கள் தொழில் அவ்வளோ சிறப்பு தொட்டது தொடங்குன்னு சொல்லிடலாம் தெரியாமல் ஒரு தொழிலில் போய் இறங்குறாங்க முன்பின் அந்த தொழிலை பற்றி ஒரு எந்த ஒரு இன்ட்ரடக்ஷனும் தெரியாது அப்படின்னு சொன்னா கூட இந்த காலகட்டத்தில் தொழில் சிறப்பு உங்களுடைய தொழில் பொருளாதாரம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியம் தடைப்பட்ட தாமத குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் இதெல்லாம் உண்டு முதலீடு உண்டு கையிருப்பு கூடும் வசதி வாய்ப்புகள் பெருகும் ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்தும் உண்டு இதை விட இன்னும் ஒரு ஹைலைட் என்னென்னு கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும் நல்ல உடம்பை வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைகள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் அபரிமிதமான பலன்களை அபகாசமாக பெறக்கூடியவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வயதில் மூத்தவர்களும் உங்களுக்கு போல ஒரு சிறப்பான ஒரு தொழில் செய்து அதில் முன்னேற்றம் காணுவீங்க உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து உங்கள் பேரம்பேதிகளுக்கெல்லாம் கொடுத்து இல்லை பிள்ளைகளுக்கு கொடுத்து உங்கள் கையிருப்பதை கொடுத்து மனமகியக்கூடிய காலம் பெண்களுக்கு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் நமக்கு மாணவர்களுக்கு படிப்பு இந்த காலேஜில் தான் வெளியூரில் தான் இந்த இடத்துல தான் படிக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கலாம் இவ்வளோ சொன்னாலும் எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் இல்லையா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு அங்கே இல்லை சிறப்பாக இல்லைன்றது தான் அர்த்தம் இந்த காலகட்டம் உங்களுக்கு எது நடந்தாலும் அது நன்மையாகவே நடக்கும் அதிர்ஷ்டகரமானதாகவே இருக்கும் நீங்க வந்து எந்த ஒரு முன்கோபத்தாலையும் அந்த செயலை பிரச்சனைக்குரியதாக ஆக்காமல் இருந்தால் அப்படின்னு சொல்லியாச்சு மேஷம் குடும்ப உறவுகளில் இருந்த பிணக்குகள்லாம் நீங்கி கணவன் ஒன்று ஒன்றியது காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றோர்களின் ஆசிர்வாதம் சம்மதத்துடன் இறைவனின் பெருங்கர்ணையாதான் அதனுடன் வந்து மனம் முனைக்கக்கூடிய வாய்ப்பு சிறந்த குடும்பஸ்தனா மாறிடுவீங்க ரெண்டில் வரக்கூடிய குரு சொல்வாக்கியும் செல்வாக்கியும் கொடுத்துருவாரு அப்புறம் என்ன இது வரைக்கும் வந்து மங்களகரமான நிகழ்ச்சிகள் அனைத்துமே எல்லாம் வசந்தமே அப்படின்னு சொல்லிடலாம் இந்த பழங்கள்லாம் கொள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ராசி லக்னக்காரன்பர்கள் நம்ம இந்த காலகட்டத்தை வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம முருகன் வழிபாடு தான் பழனி மர முருகனை வந்து நீங்க வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து கைமேல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் சஷ்டி கவசம் வந்து பாராயணம் செய்வதும் அதே போல் கந்தகுரு கவசத்தையும் கேட்கணும் வியாழந்தோறும் ஒரு மகான் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் அபரிமிதமான பலன்கள் ரெட்டிப்பு மடங்காக நடக்கும் மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் கொள்கிறேன்